களங்கம் இத்துலகம் கழிப்புறமை நெறி விளங்க என் உள்ளே விளங்குமை பொருளே மூவிரு நிலையின் முடிநடு முடிமே ஓவர விளங்கும் பொறுமைமை பொருளே எழுநிலை மிசையே இன்புரு ஆகி வழுநிலை நீக்கி வயங்குமை.
நல்லா கவனிங்க. நீங்கள் எனக்கு கொடுக்கறது அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அது எழுபதாயிரமாக ஆக போகுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எழுபதாயிரம் சம்பாரிச்சுக்கலாம், எழுபதாயிரம் சம்பாரிச்சுக்கலாம். ஆனால் உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய மருத்துவத்தில் மருத்துவ அனுபவங்கள், மருத்துவ கருத்துக்கள் இது எதுவுமே விலை மதிப்பு அற்றவை. இதுக்கு இவ்வளோதான் விலை அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. அவ்வளோ கருத்துக்கள், அவ்வளோ நடைமுறைகள், அது எல்லாத்தையும் உங்களுக்கு நான் கற்றுத்தர்றேன். அதை வந்து சிந்தாமல் செதறாமல் உள்வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்கள் தலைமுறையிலேயே நீங்கள் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு வருவீங்க. ஞானத்தில் மேலோங்குவது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? எல்லா துறையிலையுமே ஞானம் இருக்குது, எல்லா துறையிலையும் ஞானம் இருக்குது. ஆனால் உண்மையான ஞானம் என்பது மருத்துவத்துறையில தான் இருக்குது. ஏன்னா மருத்துவத்துறை தான் மனித உடல் பற்றிய ரகசியங்கள், தாவரங்களை பற்றிய ரகசியங்கள், இந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டதுங்கிற ரகசியங்கள், இது எல்லாத்தையும் உள்ள வச்சிருக்கிறது மருத்துவ ஞானம்தான். திரும்ப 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 சொல்கிறேன், நான் சொல்கிற வார்த்தைகள் எல்லாமே மெய்யானவை. இதில் இருக்கிற உட்பொருள் என்னங்கிறத காலம் உங்களுக்கு உணர்த்தும். எப்படி தெரியுமா? தமிழ் மருத்துவத்தை முறையாக கற்றுக்கொள்வதற்கு, கற்றுக் கொடுப்பதற்கு யாராவது இருக்காங்களா, எங்கேயாவது சொல்லி கொடுப்பாங்களா அப்படின்னு ஏங்குற, மனதளவில் ஏங்கிக்கிட்டு இருக்கிற நிறையா பேர் இருக்காங்க. தமிழ்நாட்டிலையா இருக்கட்டும், இல்லை உலகம் முழுவதுமாக இருக்கட்டும், தமிழ் மருத்துவத்தை முறையாக கற்றுக் கொடுக்குற ஒரு இடம் இருக்கா, அதை நம்ம கற்றுக்க முடியுமா அப்படின்னு தேடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படியே நாலஞ்சு இடத்துக்கு போனாலும் இது வந்து இங்கே முழுமையாக இல்லையே, ஆனால் ஆனால் தமிழ் மருத்துவம் இது இல்லை, இன்னும் ஆழமாக இருக்குது அப்படின்னு தேடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழில் இறைவன் உங்களுக்கு மட்டும் வாய்ப்பை கொடுத்துருக்குறான். இதை இப்படி தான் சொல்லுவேன். இது காலம் போக போக உங்களுக்கு நல்லா புரியும். அதனால் பக்கத்தில் இருக்கிறவங்கள வேடிக்கை பார்க்காம, வெட்டி பேச்சு பேசாமல், ஐயா கூட எப்படி இணக்கமாகிறது, ஐயா திட்டுவார், விமர்சனம் பண்ணுவார், நிறைய இருக்குது. புரியுதா? என் கூட நெருங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பரவாயில்ல. அதை இப்போ ஆராய்ச்சி பண்ணணும். எந்தெந்த செயலுக்காக இவன் பாராட்டுறான், எந்தெந்த வார்த்தைகளை இவன் திட்டுறான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு என் கூட இணக்கமாகணும்னா நான் வந்து என்ன நினைக்கிறேன், இவன் இது செய்யணும், இவன் செய்து இந்த செயலை இவன் செஞ்சான்னா இவன் முன்னேறுவான் அப்படின்னு நான் ஒரு கருத்து வச்சுருப்பேன். அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரும்போது என் கூட நல்லா இணக்கமாயிரலாம். படிக்கிற காலத்தில் அனைவருமே என் கூட நல்லா நெருங்கி பழகுனீங்கன்னா உங்களுக்கு ஞானம் உள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அற்புதம்தான். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அற்புதம்தான். எப்படி சொல்கிறேன்னா, எவ்வளோ விஷயங்களை எல்லாரும் கடந்து வந்திருக்கிறீங்க, எவ்வளோ விஷயங்களை எல்லாரும் கடந்து வந்திருக்கிறீங்க. இவ்வளவையும் கடந்து இந்த மருத்துவத்தையும் படிக்கிற அளவுக்கு உங்களுக்குள்ள பொறுமை, நிதானம், இதை கற்றுக்கணுங்கிற ஆர்வம், இதெல்லாம் உங்களுக்குள்ளே இருக்குது. இதுக்கு இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ நேரத்தை ஒதுக்கி கற்றுக்கணும் அப்படிங்கிற உங்களுடைய ஆர்வம் இருக்கு இல்லையா? உண்மையிலேயே இது எல்லாத்தையுமே நான் ரொம்ப பெரிய அளவில் மதிக்கிறேன். அதனால தான் இறைவன் இந்த வாய்ப்பை உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு நான் சொல்ல விரும்புகிறேன். நம்ம வகுப்பில் இளையவர்களும் இருக்கிறாங்க, முதியவர்களும் இருக்கிறாங்க. இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, இதுக்கு மேலே நம்ம மருத்துவம் படித்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிக்காமல், இல்லை இதை கற்கணும், இது வேணும் நமக்கு அப்படின்னு யோசித்து, ஏன்னா முதுமை காலத்தில் வர பிரச்சனைகள் வேறு, அவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற பிரச்சனைகளை நடுத்தர வயதினரோ இளைய வயதினரோ புரிஞ்சுக்கிறதுக்கே வாய்ப்பு கிடையாது. அப்படி ஒரு நிலையில் இருக்கிறவங்க. அப்போ இளையவர்கள் வேற. இளையவர்கள் எல்லாருமே வந்து தண்ணியை போட்டுட்டு ஒரு தறி கெட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிற இந்த காலத்தில் இதுக்குள்ளே வரணும், இதை படிக்கணும், இதில் இருக்கிற ஞானத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதிர்ந்திருந்தாலும் சரி இளையவராக இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே இவ்வளோ பொறுமையை கொடுத்து உள்ளே வந்து காது கொடுத்து கேட்கறது இருக்குல்ல, அது உண்மையிலேயே பெரிய விஷயம். இந்த பக்குவத்தை, இந்த பண்பை விட்டுறாதீங்க. நான் வந்து உங்களுக்கு நடத்தக்கூடிய பாடங்கள், மீதி விஷயங்களெல்லாம் வந்து அப்படியே நீங்கள் திரும்ப சொல்லணும் அப்படின்னு நான் ஏன் கேட்கல அப்படின்னு கேட்டால், அப்படியே இப்போ நான் நடத்துகிறேன், நீங்கள் அப்படியே மனப்பாடமாக அதை சொல்கிறீங்கன்னா அது உங்களுக்கு புரியலன்னு அர்த்தம். நான் சொன்னதை மனப்பாடமாக வச்சுக்க தான் உங்களால் முடியுதே தவிர புரியவில்லை அப்படிங்கிறது தான் நேரடியான அர்த்தம். அதனால் நான் உங்களை திரும்ப நான் என்ன நடத்தினேன், இது உன் ஞாபகத்தில் இருக்குதா அப்படின்னு கேட்காம இருக்கிறதுக்கு காரணம், ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அக்கறையினால். உங்கள் புரிதல் மேலே எனக்கு அவ்வளோ அக்கறை இருக்குது. அதாவது அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். பார்க்குறதுக்கு பெரிய விஷயமா இருக்கிற எல்லாமே அது உள்ள அவ்வளோ மகத்துவம் இருக்காது. பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும், ஆனால் அது உள்ள அவ்வளோ மகத்துவம் இருக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஒரு தலைப்பு, வாசியோகம் வாசியோகம்னு நிறையா பைத்தியங்க சுற்றிக்கிட்டு இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு அண்ட பிரம்மாண்ட வாசியோக ரகசியம் அப்படின்னு நான் போட்டேன்னா பயங்கரமாக இருக்கும். என்னது அண்ட பிரம்மாண்ட வாசியோக ரகசியமா, வேற லெவலாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது அது வந்து ஏமாத்துற வேலை. அப்படி சொல்லி கொடுக்குறவங்க எல்லாரையும் ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். அப்போ வாசியோகம்னு ஒன்று இல்லையான்னா வாசியோகம் இருக்குது, ஆனால் இவங்க சொல்கிற வாசியோகம் இல்லை. புரியுதா? அப்போ பார்க்கறதுக்கு வியப்பாக இருக்கிறது உள்ள ஒன்றுமே இருக்காது, புசுவானமாக இருக்கும். இப்போ நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு மூலிகையை பற்றி பேசுவேன். இந்த அந்த மூலிகையினுடைய வடிவம், அதனுடைய குணம், அதனுடைய தன்மை, அதனுடைய இயல்பு, அதனுடைய வேர், இதை எப்படி எடுத்து காய்ச்சி குடிக்கிறதுன்ட்டு. அப்போ இந்த ஒரு வேரை பற்றி பாடம் நடத்தி அதை நீங்கள் கேட்டு காய்ச்சி குடித்து உங்களுக்கு ஜுரம் விட்டு போகுது, தலைவலி விட்டு போகுது, செரிமானம் சீராகுது இப்படின்னு சொன்னால் இதுதான் பெரிய ரகசியம், இதுதான் பெரிய வித்தை. புரியுதுங்களா? அப்போ நம்ம எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு கருத்து, ஒரு விஷயம் எப்போதுமே மகத்துவமாக இருக்கும். அதில் தான் இறைவனுடைய தன்மை இருக்கும். புரிஞ்சுக்கோங்க. ஒரு மிளகு எடுத்துக்கோங்க. மிளகு, சின்ன வெங்காயம், கிழங்கு மஞ்சள், இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு எளிமையாக இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். என்ன மஞ்சள், மிளகு, இதில் என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதனை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொண்டால், இந்த மஞ்சளை எப்படி பயன்படுத்துவது, இந்த மிளகை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா இதுதான் மிகப்பெரிய ரகசியம். இந்த அறிவை தான் யாராலையும் கொடுக்க முடியாது. மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தீர்கள் என்றால் மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்த முடியும். அற்புதம்னா ஒன்று கிடையாது, தினம்தோறும் மிகப்பெரிய அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டே இருக்க முடியும்.
தமிழ் மருத்துவத்தில் இருக்கிற அழகே என்னன்னா, எவ்வளோ பெரிய கொடுமையான கொடிய நோய்களையும் எளிமையான அணுகுமுறைகளால் அவற்றுக்கு தீர்வு எழுதிவிட முடியும். நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய புரிதலை சோர்வு இல்லாமல் மனசுக்குள்ளேயே நீங்கள் அதை பத்திரப்படுத்தி தொகுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்குள்ள முழுமையான மருத்துவம் பிறந்துவிடும். அதில் பார்த்தீங்கன்னா, நம்ம கடைபிடிக்கிற மருத்துவ முறை நம்ம கண்டுபிடிச்சது கிடையாது. நேற்று இன்று வந்த மருத்துவ முறையும் கிடையாது. ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு சித்தர் அவர் உணர்ந்த, அவர் மக்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு ஞானம். புரியுதுங்களா? திரும்பவும் நினச்சி பாருங்க நான் சொன்னதை. நம்ம கற்றுக்கொண்டிருக்கிற மருத்துவ முறை இன்று நேற்று வந்ததல்ல, நம்ம கண்டுபிடித்ததல்ல. ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு சித்தர் உணர்ந்த ஒரு முறைமையை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதை விட பாக்கியம் வேறு எதுவும் இல்லை.